எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. இப்பொழுது தாம்பரத்திலும் JEYACHANDRAN Textiles.
4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர்.
நம்ம மனை, நம்ம வீடு, நம்ம கட்டுறோம், நம்ம டேஸ்ட் கட்டுறோம். இந்த இடம் இப்படித்தான் இருக்கணுங்கிறத கூட நம்ம ஜாதகத்து பிளானட்ஸ் தான் டிசைட் பண்ணுவாங்க. இந்த கிழக்கு இடத்துல இருட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஜாதகம் தான் ஃபிக்ஸ் பண்ணும். அங்கே நம்ம எந்த விதமான ஒரு விண்டோஸோ ஒரு ஓப்பனிங்கோ எதுவுமே வைக்க முடியாத சூழல் அந்த இடத்துல இருக்கும். புணர்வுங்கிற வார்த்தையே ஒரு ரெண்டு பிளானட்டை வச்சுட்டு புணர்வுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. 12 லக்னக்காரர்களுக்கும் புணர்வு மாறும். ஒன்றும் இல்லை, நீங்கள் நானும் ஒரே லக்னம். அப்போ எனக்கு ரெண்டாம் பாவம் எதுவோ அதுதான் உங்களுக்கு ரெண்டாம் பாவம். நான் பீக்கில் போயிட்டுருக்கேன், பெஸ்ட் இன்கம், அது பாட்டு போயிட்டே இருக்குது. நீங்கள் ஒரு ஆவரேஜ்லேயே கீழே இறங்க மேலே ஏற கீழே ஏற மேலேங்கன்னா என் ரெண்டாம் பாவத்துக்கு punarphoo இல்லை, உங்கள் ரெண்டாம் பாவத்துக்கு punarphoo இருக்குது. 12 பாவமுமே அதற்குண்டான punarphoo இல்லாமல் தப்பிப்பது என்பது அற்புத ஜாதகம். அப்படியெல்லாம் தப்பிக்காது. மிக முக்கியமான சில பாவங்கள்லாம் புணர்வுல மாட்டி நிற்கிது. அந்த பாவம் சார்ந்த கேள்விகள் கேட்கும் பொழுது இது எனக்கு வாய்க்கப்பெறலைன்னு தான் சொல்கிறான்.
குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தேனாலே அதுக்கே நான் குலதெய்வம் கோயிலுக்கு போக மாட்டேன்.
உறுதியாக சொல்கிறேன், அவங்களோட ஃபிஃப்த்து பாவால punarphoo இருக்குது. அந்த புணர்வுவை உடைக்கணும். உடைச்சோம்னா குலதெய்வங்கள் போயிட்டு வந்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குலதெய்வம் கெடுக்கலை, குலதெய்வம் கெடுத்ததுன்னா அது தெய்வமே இல்லை, அது குலதெய்வமே இல்லை. அதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். ஒரு கிளைண்ட்டு அவர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, எனக்கு ஷேர் மார்க்கெட் வருமா? தாராளமாக செய்யலாம், நல்லாயிருக்கும். இல்லை நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், நான் 2 அஸ்ட்ராலஜரை போய் பார்த்தேன், உனக்கு ஷேர் மார்க்கெட்டு வராதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் 2 பேர்த்தில் யாராவது ஒருத்தரை தான் நம்பணும். இல்லை சார் நான் உங்களை நம்புகிறேன். அப்போ உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் வரும், நீங்கள் தாராளமாக செய்யுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஜோதிடர் உனக்கு நிச்சயம் வந்து ஷேர் மார்க்கெட் வராருன்னு சொல்லிட்டாரு, நான் வரும்னு சொல்கிறேன். அவர் என் மேலே கான்ஃபிடென்ட்டு இருக்குது அப்படின்னா எனக்கு ஷேர் மார்க்கெட் வரும் அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு மேட்டர் சொல்லணும். அப்போ நான் ஒரு செய்தி சொல்கிறேன், நீங்கள் அதை என்னன்னு கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லுங்கன்னு. உங்கள் சொந்த வீடு தானே? ஆமாம். உங்கள் வீட்டிலேயே சைஸில் ரொம்ப பெருசு உங்கள் பெட்ரூம் தான் அப்படின்னு. அவர் ஒன்றுமே பேசலை. எப்படி சார் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, எப்படி சொல்கிறீங்க தான் அப்புறம் பார்ப்போம். இது உண்மையா இல்லையா? 100% உண்மை சார். அவங்க பெட்ரூம் வந்து 20க்கு 20 ஆகும். அவங்க ஃபாதர் பக்கத்தில் இருக்காரு. சார் பிளானிங்லேயே பெட்ரூம் பெருசாக பண்ணணும், பெட்ரூம் பெருசாக பண்ணணும்னு சொல்லி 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 பெட்ரூமை பெருசு பண்ணவனே இவன் தான்.
ம்.
அந்த காம்பினேஷன் அவர் ஆரோஸ்கோப்பில் இருக்குது, நிச்சயம் உனக்கு ஷேர் மார்க்கெட் நல்லா வரும். அவருக்கு ஒரே சந்தோஷம். ஒரு எக்ஸாம்பிள், நம்ம மனை, நம்ம வீடு நம்ம கட்டுறோம், நம்ம டேஸ்ட்டு கட்டுறோம்.
ம்.
இந்த இடம் இப்படித்தான் இருக்கணுங்கிறத கூட நம்ம ஜாதகத்து பிளானட்ஸ் தான் டிசைட் பண்ணுவாங்க. இந்த கிழக்கு இடத்துல இருட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஜாதகம் தான் ஃபிக்ஸ் பண்ணும். அங்கே நம்ம எந்த விதமான ஒரு விண்டோஸோ ஒரு ஓப்பனிங்கோ எதுவுமே வைக்க முடியாத சூழல் அந்த இடத்துல இருக்கும். அது இருட்டாக தான் இருக்கும். இந்த இடத்துல இருந்து தான் ஒளி வரும், இங்கேருந்து தான் காற்று வரும், இப்படி தான் இருக்கும். இந்தந்த இடங்கள் இந்தந்த சைஸில் இருக்கும். இதையெல்லாம் கூட ஜோதிடத்தோடு கூடிய வாஸ்து அப்படிங்கிற தன்மையில் சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நம்மளுடைய அந்த பெட்ரூம் தான் இருக்கிறதுலே பெரிய சைஸ்ன்னு சொல்லிட்டாரு. கண்டிப்பாக நம்ம மனைவி வழியில் பார்க்கும்போது மாமனாரை விட அவருடைய தகப்பனார் தான் பேரோடு புகழோடு வாழ்ந்திருக்கிறாரு. இன்னாருடைய வம்சம் இன்னாருடைய பரம்பரைன்னு சொல்கிற போது அது வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுது எல்லாராலையும். நம்ம மாமனாரோட பேர் அந்த அளவுக்கு இல்லை, 2 பாயிண்ட்டும் 100% டெலியாக இருக்குது அப்படின்னா எனக்கு நிச்சயமாக ஷேர் மார்க்கெட் வரும்.
ம்.
இப்படி சில கான்ஃபிடென்ட்டான தன்மைகளை எடுத்து சொல்லி ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
பன்மொழி, இப்போ ஒருத்தருக்கு வந்து எனக்கு ஒரே மொழி தான் தெரியும் அப்படிங்க, ஒருத்தர் எனக்கு 2 தெரியும், 5 தெரியும், 6 தெரியும். அந்த பன்மொழிக்கு அஸ்த நட்சத்திரம் ரொம்ப கனமாக இருக்கணும், சரிங்களா?
ம்.
ஜஸ்ட் 2 days back என்னுடைய ஒரு கிளாஸ் ஒரு இதுக்கு வந்து நிறைய வந்திருந்தாங்க. அதில் ஒரு லேடி ஃப்ரம் பெங்களூர், அவங்களுக்கு 6 லாங்குவேஜ் தெரியுமா. ஒரு பெரிய ஒரு கம்பெனியில் நல்ல போஸ்டிங்கில் இருக்காங்க.
ம்.
அந்த ஆர்கனைசர் வந்து அறிமுகப்படுத்துறாரு, இவங்க நேம் இந்த மாதிரி நேமு, இவங்களுக்கு 6 மொழி தெரியும் அப்படின்னு. அப்போ நான் கிளாஸில் கேட்டேன், உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அஸ்ட்ராலஜி தெரியுமா? அஸ்ட்ராலஜியும் தெரியுங்க எனக்கு அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஜாதகத்தில் அஸ்த நட்சத்திரம் கனமாக இருக்கும் அப்படின்னு. Yes, in my horoscope 2 planets are there in அஸ்தம் அப்படின்னு ஸ்பாட்டில் சொல்லணும். அந்த அஸ்த நட்சத்திரம் பன்மொழிக்கு உண்டான நட்சத்திரம், குறிப்பாக தமிழ்.
ம்.
அவங்களோட ஓன் லாங்குவேஜ் மதர் டங் தமிழாக இருந்தால் அந்த தமிழிலே அவங்களுக்கு அது நல்ல ஒரு பாண்டித்துவம் தரும், பிற மொழிகளிலும் புலமையை தரும், ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறதுக்கு உண்டான தன்மைகளை தரும். அப்போ அவங்க எனக்கு 5 லாங்குவேஜ் தெரியும்னு சொன்ன உடனே நான் கேட்ட கேள்வி தான். இந்த மாதிரி அந்த பின் பாயிண்ட்ஸாக சொல்லி கூட கைடன்ஸ் கொடுக்க முடியும். இப்படி இருக்குது, இது உனக்கு வரும், இப்படி இல்லை இது உனக்கு வராது, நீ இதில் போயிடாத, நீ என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிடுவ அப்படிங்கிறத கைடன்ஸ் கொடுக்குறோம்.
ம். மாட்டிக்கிறோம். ம்.
என்றைக்கோ ஒரு நாள் அவங்க மாற்றுற போது அப்புறம் நம்மளை நினச்சி பார்ப்பாங்க, அவர் அன்றைக்கே சொன்னார் வேணாம் போகாதன்னு சொன்னார், நம்ம கொஞ்சம் மிஸ்கைடன்ஸில் போயிட்டோம் அப்படின்னு சொல்லி வரும்.
ம்.
அதனால் என்ன சொல்ல வரேன்னா, செய்திகள் இருக்குது, எடுக்கணும், பாடுபடணும், தேடணும்.
நிச்சயமா சார்.
நான் அப்படி தான் என்னோடய லைஃப்பில் ஒரு 60 63 குருமார்களை தேடி போய் யார்கிட்ட என்னென்ன செய்திகள் இருக்குது, ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் இருக்கும்.
அதனுடைய சாறு என்ன, அதனுடைய ஜூஸ், அந்த மூலம், அந்த கரு, இது எங்கேருந்து எடுக்கப்பட்டது, இது எப்படி கொண்டு வரப்பட்டது, இதை வச்சு நாம் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற தன்மையில தான் பண்ணிகிட்ருக்குறோம். இறையருளால் நல்லா போயிட்டுருக்கு.
நிச்சயமா நிச்சயமா சார். நீங்கள் இந்த
ஒரு வார்த்தை இருக்குது, புணர்பூன்னு ஒரு வார்த்தை இருக்குது. புணர்பூங்கிற வார்த்தையே ஒரு 2 பிளானெட்டை வச்சுட்டு புணர்பூன்னு சொல்லிட்டு இருக்காங்க. 12 லக்னக்காரர்களுக்கும் புணர்பூ மாறும். என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவர் இருக்கார், அவருக்கு மேரேஜ் ஆகலை. 7th பாவா புணர்பூவில் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அவர் இல்லை சார் எனக்கு புரியல, but he knows something astrology, அவருக்கு தெரியும். அப்படி இல்லை, எனக்கு புணர்வு இருக்குது, ஆனால் சனி சந்திரன் தொடர்பு இருக்குது, புணர்வு இருக்குது அப்படின்னாரு. அந்த புணர்வு இல்லை, உங்கள் 7ஆம் பாவத்தில் புணர்வு இருக்குது, நான் ப்ரூஃப் பண்ணுறேன் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணேன். அதுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஓ, புணர்வு இப்படி தான் பார்க்கணுமா?
ம்
2ஆம் பாவங்கிறது வருமானம். எனக்கு ஒரு 2ஆம் பாவம் இருக்கும், உங்களுக்கு ஒரு 2ஆம் பாவம் இருக்கும். நம்ம 2 பேர்த்துக்குமே ஒரே பாவமே 2ஆம் பாவமாக வரும்.
ம்
ஒன்றும் இல்லை, நீங்கள் நானும் ஒரே லக்னம்.
ம்
அப்போ எனக்கு 2ஆம் பாவம் எதுவோ அதுதான் உங்களுக்கு 2ஆம் பாவம்.
ம்
அந்த 2ஆம் பாவம் எதை சுட்டும்?
வருமா?
வருமானத்தை சுட்டும்.
ஆமாம்.
நான் பீக்கில் போயிட்டுருக்கேன், பெஸ்ட் இன்கம், அது பாட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னு. நீங்கள் ஒரு ஆவரேஜ்லேயே கீழே இறங்க மேலே ஏற கீழே ஏற மேலேங்கன்னா, என் 2ஆம் பாவத்துக்கு புணர்வு இல்லை, உங்கள் 2ஆம் பாவத்துக்கு புணர்வு இருக்குது.
ஓ ம் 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 நிச்சயமா நிச்சயமா சார், நிச்சயமா.
இது எக்ஸலண்ட் சப்ஜெக்ட் இல்லையா?
ம்
அந்த புணர்வுக்கு என்ன செய்யணும், அதை எப்படி உடைக்கணும்?
ம் ம்
உடைச்சா உங்கள் 2ஆம் பாவம் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அப்போ 2ஆம் பாவம் சார்ந்தது அனைத்தும் உனக்கு என்ன வரும் சார்? நல்லா கவனிங்க, 2ஆம் பாவம் வருமானம் இல்லை, வருமானம் வருமானம் தானா?
இல்லை, வாக்குஸ்தானம், தனம், குடும்பம்.
குடும்பம், அப்போ 2ஆம் பாவம் நல்ல 2ஆம் பாவத்தில் புணர்வு இருந்து நல்ல வருமானத்தோடு ஒருத்தன் இருக்கிறான்.
ம்
அப்போ நம்ம அதுக்கு இந்த பிரச்சனை, எது 7ஆம் பாவம் கட்டுருச்சு, செவ்வாய் கட்டுட்டான், அவன் போயிட்டான். அது குடும்பம்னாலே 2 தான்.
ம்
ஏன்னா ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்க, உன்னுடைய குடும்பம் 2, உன் மனைவியின் குடும்பம் 8.
ம்
அந்த 7க்கு 2ங்கிற 8 தான் அவளது குடும்பம். உன்னுடைய 8ஆம் பாவம் என்ன சொல்லுதோ அதை வச்சு உன்னுடைய மனைவியின் குடும்பத்தாரை சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னால், அப்போ உன்னுடைய குடும்பம் 2 தானே.
ம் ம்
அப்போ எனக்கு 2ஆம் பாவத்தில் ஒரு புணர்வு இருக்குது. அந்த புணர்வு ஒரு காரத்துவத்தை தந்து ஒரு காரத்துவத்தை அழிச்சிடும். மிகப்பெரிய செல்வ நிலைக்கு உன்னை கொண்டு போய் குடும்பத்தை தராமல், நான் ஒரே ஆள், நான் வந்து எனக்கு ஒன்றும், எனக்கு யாருமே இல்லை, நான் ஒரே ஆள்.
டாட்டா மாதிரி
சிலருக்கு டக்குன்னு குடும்பத்தை கொடுத்துட்டு பொருளாதாரத்தை ஆஃப் பண்ணணும். அடுத்து 2ஆம் பாவங்கிறது வாக்கு.
வாக்கு.
நல்ல குடும்பம், நல்ல பொருளாதாரம் நல்லா வந்துருக்கு. எங்கேயோ ஏதோ இடத்துல ஒரு வார்த்தையால் மாட்டிக்குவோம், பெரிய இஷ்யூ ஆகி அது பெரிய பிரச்சனையாகி. புணர்வுங்கிற அந்த சப்ஜெக்ட்டு அது கூட இப்போ நான் எடுத்து நானாக சொல்லிட்டு இருக்கிற பை இன்ட்ரெஸ்ட்டு.
ம் ம்
நிறைய பார்க்கணும், நிறைய பார்க்கணும்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
அப்போ 12 பாவமுமே அதற்குண்டான புணர்வு இல்லாமல் தப்பிப்பது என்பது அற்புத ஜாதகம்.
ம்.
அப்படியெல்லாம் தப்பிக்காது. மிக முக்கியமான சில பாவங்கள்லாம் புணர்வுல மாட்டி நிற்கிது. அந்த பாவம் சார்ந்த கேள்விகள் கேட்கும் பொழுது இது எனக்கு வாய்க்கப்பெறலைன்னு தான் சொல்கிறான், இது எனக்கு கிடைக்கவே இல்லை சார். ஃபார் எக்ஸாம்பிள், 5ஆம் பாவம் புணர்வுல மாட்டிருக்கு, பெரிய கோடீஸ்வரன், ரெண்டும் பொண்ணு, நிமிஷம் போச்சே.
ம். ம்.
அப்போ அந்த கோடிகளை அனுபவிக்கிறது யார்?
ம். ம்.
எங்கேயோ இருந்து வர ரெண்டு பசங்க அனுபவிக்க போகிறாங்க. அந்த fifth Bava is with punarphoo. So fifth பாவாங்கிறது சந்ததியை தரக்கூடிய ஒரு தன்மை இல்லை.
ம்.
குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லி அவர் அதை உறுதிப்படுத்துறாரு.
ம்.
அந்த 5ஆம் பாவம் குலதெய்வம் இல்லையா? குலதெய்வங்களுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனை ஆகுது சார், ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுது குலதெய்வங்களுக்கு போகிறோம். ஆனால் எங்கே போய் அஸ்ட்ராலஜியில் கேட்டாலும் குலதெய்வத்தை பிடி, குலதெய்வம் கோயில் போ, இதையே சொல்கிறாங்க.
ம்.
குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தாலே எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது.
ஒரு சில பேர்கிட்ட நான் பார்த்தப்ப சொல்லியிருக்காங்க சார், நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னாலே அதுக்கே நான் குலதெய்வம் கோயிலுக்கு போக மாட்டேன்பாங்க.
உறுதியாக சொல்கிறேன், அவங்களோட ஃபிஃப்த்து பாவாவில் புணர்வு இருக்குது. அந்த புணர்வை உடைக்கணும். உடைச்சோம்னா குலதெய்வங்கள் போயிட்டு வந்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
குலதெய்வம் கெடுக்கலை. குலதெய்வம் கெடுத்ததுன்னா அது தெய்வமே இல்லை, அது குலதெய்வமே இல்லை.
ம். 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 ம்.
அதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன்.
ம்.
ஒரு தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து தப்பு நடந்ததுன்னா அது தெய்வமா?
இல்லை இல்லை.
கிடையவே கிடையாது.
ம்.
Something wrong, something is wrong in your horoscope, not with that god or goddess.
ம். ம். ம்.
இதை சர்வீஸ் நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே எனக்கு அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, அந்த வைப்ரேஷன் சரியில்லை. அது அவங்களுக்கு தெரியும் என்னன்னு சொல்லி.
ம்.
நம்ம ஜாதகத்தில் எங்கேயோ ஒரு சின்ன சிக்கல், ஒரு பிரச்சனை, ஒரு தொல்லை இருக்கிறதுனால நம்ம அந்த தெரியாமல் அந்த தெய்வத்தை குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி சொல்லக்கூடாது. அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உள்ள நுணுக்கத்தை கண்டு அதை உடைச்சா அழகாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு
நிச்சயமா நிச்சயம். அன்றைக்கி எனக்கு 3 தெய்வம் கிடச்சிருச்சு. என்னுடைய ஜாதக விரிவும் இன்னும் கொஞ்சம் நிறையாவே விரிவடைஞ்சிச்சு சொல்லலாம். இங்கே வந்து உங்கள் பொண்ணான நேரத்தை செலவழிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். சுகமே சொல்கிறேன் சார்.
எனக்கும் ஒரு நல்லதொரு வாய்ப்பை தந்து என்னிடம் இருக்கும் சில செய்திகளை இந்த உலக மக்களுக்கு எடுத்து செல்வதற்கு பேருதவி செய்த உங்களுக்கும் எனது ஆத்மார்த்தமான நன்றி அறிதலையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுகமே சொல்கிறேன்.
எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. இப்பொழுது தாம்பரத்திலும் JEYACHANDRAN Textiles.
4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர்.